அத்தவ்வாபூன் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. தவ்வாபூன் அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கிறது அப்படின்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்படுது. அந்த இயக்கத்தை ஆரம்பித்து அந்த இயக்கத்தினுடைய தலைவராக ஒரு நபித்தோழர் நியமிக்கப்படுகின்றார். சுலைமான் இப்னு சுர்த் அப்படின்னு சொல்லி ஒரு நபித்தோழர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபித்தோழர் அவர் நியமிக்கப்படுகின்றார். அவங்களையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கொலை செஞ்சிடறாங்க. அந்த கூட்டத்திலையும் நிறைய பேரை யசீதுடைய கூட்டம் கொலை செய்யுது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் இப்னு அஷ்தர் அப்படிங்கிற ஒரு தலைமையில், இதுவும் அத்தவாபூன் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத், அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தலையை வெட்டினான் இல்லையா, அவன், ஷிம்ரு, இவங்க யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்களோ அவ்வளோ பேரையும் தேடி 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 கொலை செய்தார். அவங்க ஒரு கும்பலாக போய் அந்த அத்தவாபூன் இயக்கத்தினர் கொலை செஞ்சாங்க. கொலை செஞ்சு கடைசியில் அவனுடைய தலை வந்து அந்த உபைதுல்லா இப்னு ஜியாதுடைய தலை அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரருடைய பேரர் அவங்கக்கிட்ட ஹனஃபியா, இப்னு ஹனஃபியா அவங்க பேர், அதாவது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க மதீனாவில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கொண்டு வரப்படுது அந்த தட்டில் அந்த உபைதுல்லா இப்னு ஜியாதுடைய தலை கொண்டு வரப்படுது, கொண்டு வந்து வைக்கப்படுது. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா, இதுவும் ஹதீஸ், திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ் இது. அவனுடைய மூக்கு வழியாக ஒரு பாம்பு போகுது. திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ். மூக்கு வழியாக ஒரு பாம்பு போய் வாய் வழியாக வருது. அதே மாதிரி வாய் வழியாக அந்த பாம்பு போய் மூக்கு வழியாக வருது. அப்போ அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அவனுக்கு தண்டனையை கொடுத்துட்டான். இந்த சம்பவத்திலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், நபியினுடைய குடும்பத்தை கொலை செய்தவர்கள் அவங்க எவ்வளோ சிறப்புக்குரியவர்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விஷம் வைத்து கொல்லப்பட்டாங்க.